Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். வெதர் சேஞ்ச் ஆகி எல்லாரும் லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருக்கோம். இதுக்கு மருந்து ஃபார்மசியில் இல்லை, நம்ம வீட்டு கிச்சனில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் ரசம் தான் பார்க்க போகிறோம். அதை செய்கிறதுக்காக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பூண்டு வந்து ஒரு 5 பல்லு போல் பூண்டையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு எல்லாம் வதங்கினதும் 2 பச்சை மிளகாவை கீறி விட்டு சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். சின்னதாக ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு போன் பீஸாக வாங்கியிருக்கேன். போன் பீஸ் தான் அந்த ரசத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு சீரக பொடி இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம போட்ட மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி 2 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பும் செக் பண்ணிவிட்டு இப்போ மூடி விட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. 20 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ண பிறகு கம கமன்னு வாசனை வருது. அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்டீமை வந்து நம்ம அது எப்படி சொல்கிறது, ஆவி பிடிச்சாலே பாதி கோல்டு சரியாயிடும் போல். நம்ம நறுக்கின கொத்தமல்லியும் தூவி கொஞ்சமாக இது கூடவே வந்து நம்ம இடித்த மிளகுத்தூள் இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சாப்பாட்டோட இந்த ரசத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட கோல்டாக இருந்தாலும் சரியாயிடும். லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருக்கவங்களுக்கு கூட டக்கு டக்குன்னு நின்று போயிடும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து பிராய்லர் கோழியில் தான் இந்த ரசம் வச்சேன். நீங்கள் நாட்டுக்கோழியில் வைக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நம்ம என் ஸ்க்ரீனில் வரும், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா.